மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Nalam Vazha பகுதியில் வந்து இந்த பகுதியில் என்ன பார்க்க போறோம்னா, உடலை வந்து எப்படி தளர்வாக வச்சிருக்கலாம், ஃப்ளெக்சிபிலிட்டி நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துக்கிட்டே வரலாம். முதல்ல காலை வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி ரெண்டு காலும் சேர்த்து நல்லா உள்ளுக்க வச்சு ரெண்டு கையை வச்சு இப்படி நல்லா இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. ஸ்பைன் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அப்படியே இப்படி பண்ணணும். பட்டர்ஃப்ளை போஸ்ன்னு சொல்லுவாங்க. இது செய்யும் போது உங்களுக்கு என்ன ஆகணும்னா, இந்த சைடில் இருக்கிறது எல்லாம் வந்து நல்லா தளர்வடையும். இது கண்டிப்பாக எல்லா பெண்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்போ அப்படியே என்ன பண்ணுறோம், இந்த காலை கொஞ்சமாக முன்னாடி தள்ளி வச்சு அப்படியே முன்னாடி படுக்க போகிறோம். இப்படி பண்ணும்போது எப்பயுமே நீங்கள் வந்து பண்ணும்போது இன்னேல் எக்ஸேலோட சேர்த்து பண்ணுங்க. கை நல்லா மேலே தூக்கிட்டு இன்னேல், பெண்ட் ஃபார்வர்ட், எக்ஸேல். இதுலேயே இருங்க ஒரு 10 வினாடி. பொறுமையாக அப்படியே மேலே எழுந்துக்கோங்க. நம்ம எப்படி கையை எடுத்துகிட்டு போகணுமோ அதே மாதிரி தான் எடுத்துகிட்டு வரணும். கை கீழே வச்சிடலாம். ரெண்டு காலும் சேர்த்து வச்சுட்டு முன்னாடி நீட்டிக்கோங்க. காலை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது போகலாமா? காலை மடக்கிடலாம். இப்போ நார்மலாக இப்படி சப்பளங்கால் போட்டுக்கோங்க. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா சைட் ஸ்ட்ரெச் செய்ய போகிறோம். கையை வந்து லெஃப்ட் ஹேண்டை இப்படி கீழே வைக்கணும். இந்த எல்போ வந்து கீழே அப்படியே நல்லா படிகிற மாதிரி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இது அப்படியே இப்படி சைட் ஸ்ட்ரெச். இந்த கை இந்த காதை ஒட்டி இப்படி வரணும். இப்போ அப்படியே அந்த பக்கம் ஸ்ட்ரெச். இது செய்யும் போது உங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல ஸ்ட்ரெச் கிடைக்கும். எல்போ ஃபுல்லாக கீழே வச்சுட்டு இந்த கையை காதை ஒட்டி இப்படி வைக்கணும். ரிலாக்ஸ். இப்போது இதையே கொஞ்சம் மாற்றி எப்படி செய்யலாம்னா, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் அதிகமாக வர்றதுக்காக என்ன பண்ணணும்னா, இந்த கையை இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த லெஃப்ட் ஹேண்டை ரைட் நீ மேலே இப்படி வச்சுக்கிறோம். இந்த ரைட் ஹேண்டை காதோட ஒட்டி அப்படி இப்படி பெண்ட் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும்.
அப்படியே இப்போது ஆப்போசிட் சைட் செய்கிறோம். ரைட் ஹேண்ட் லெஃப்ட் நீயை பிடிக்க போகிறோம். லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து காதை ஒட்டி அப்படியே ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். இது பெண்கள் கண்டிப்பாக செய்யணும். இங்கே சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா சதையெல்லாம் வந்து இது கண்டிப்பாக போக்கும். ஓகே, இன்னும் ஒரு முறை செஞ்சிடலாம். லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து ரைட் நீயை பிடிச்சிக்கோங்க. ரைட் ஹேண்ட் எடுத்து காதை ஒட்டி அப்படியே நல்லா பெண்ட் பண்ணுங்க. நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே மெதுவாக வந்துடுங்க. இப்போ ஆப்போசிட் சைடில் செஞ்சிடலாம். இது பண்ணுறதுனால என்ன நன்மைனா, இந்த சைடில் இருக்க பகுதி எல்லாருக்குமே, பெண்களுக்கு எப்பயுமே இந்த சைடில் தான் நிறைய சதை இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணும் போது என்ன ஆகும்னா நல்லா குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் தினமும் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். இதை தொடர்ச்சி நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.